7:30க்கு எல்லாமே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சா, சரின்னு சொல்லிட்டு நைட்டு டின்னர் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான் பிளானு. ரொம்ப நாளாக இந்த ரெசிபி யூடியூப்பில் பார்த்துட்டே இருந்தேன். இன்றைக்கி செஞ்சு பார்த்துருவோன்னு வந்து களத்தில் இறங்கியாச்சு. வீட் பாஸ்தா தான் செஞ்சேன். ரொம்பவே நல்லா தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு அந்த பாஸ்தா ஷேப் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துடுச்சு ஒரு 4-5 செஞ்சதுக்கப்புறம். ஆஸ் யூஷுவல் நம்ம பாஸ்தா செய்கிற மெத்தட் தான். ஃபஸ்ட்டு எனக்கு செய்யும்போது என்ன டவுட் இருந்துச்சுன்னா, இது வெந்நீரில் போடும்போது இந்த மாவு கரைஞ்சிடாதா அப்படின்னு டவுட் இருந்துச்சு. அப்படியெல்லாம் எதுவுமே ஆகலை, நல்லா தான் வந்துருந்துச்சு. ஃபைனலாக இதை டேஸ்ட் பண்ணும்போது உண்மையிலே சொல்லணும்னா நம்ம ஜெயிச்சிட்டோமாரா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கடைசியில் வந்து நான் புதினா இலை போட்டேன்னா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நான் கூட ஏதோ வீடியோக்காக பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி தான் அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த டிஷ் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவங்கள உண்மையிலே பாராட்டணும். நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம மைதா சாப்பிட்றத விட கோதுமை மாவு நல்லது இல்லையா?